அப்படியே தனுர் மாதம் 26வது நாளுக்கு வந்துட்டோம். சூரியன் வந்து மிக அழகாக வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அந்த செட்டிங் சன் அப்பப்போ தெரியுது, ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைய பாசுரம் வந்து மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துவன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலை நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். என்னோட சிறிய ஆங்கில டிஸ்கிரிப்ஷன். திருமாலே the handsome complexioned, please listen to our Margazhi worship as per our forefathers ordained. The conch shell of yours, Panchajanya, which is loud, that creates terror to enemies and to sing your names aloud. We need people and musical instruments. We need lamp, flag, shelter, shelter cloth and accomplices. Oh, the one who rests on banyan to perform our practices. So, ரொம்ப அழகான ஒரு பாசுரம். அதாவது ஆண்டாள் வந்து 21லேருந்து 25 வரைக்கும் வந்து கண்ணன் கிட்ட நேர தன்னுடைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள் என்று பார்த்தோம். முதல்ல வந்து பாவை நோன்பு இருக்கிறத பற்றி வரும். அப்புறம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் விதவிதமான பாகவத உத்தம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடுறாங்க ஆண்டாள் நாச்சியார். அது வந்து 6 முதல் 15 வரை. அப்புறம் 15லேருந்து 20 வரை வாயில் காப்போன், அப்புறம் யசோதாமா, நந்தகோபர், பலராமர், இப்படி ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. 20லேருந்து 25வது பாசுரம் வந்து எம்பெருமான் கண்ணனையே அழைக்கிறார்கள். அவரை வந்து டைரக்டாக கூப்பிடுற பாசுரங்கள். அதற்கு வந்து இப்போ என்ன பண்ணுறார் எம்பெருமான், சரி அப்படின்ட்டு நேற்றுக்கு வந்து சீரிய சிங்காசனத்துல இருந்து நீங்கள் வரணும், இப்படி வரணும், அப்படி வரணும், எல்லா விதமாக கூப்பிடுறாங்க இல்லையா. இப்போ வந்து அவர் வந்து ஏறி அதாவது பதில் சொல்கிறார், காட்சி அளிக்கிறார். சடார்னு கதவை திறந்து விட்டார். ஏ பெண்களே, என்னதான் வேணும் உங்களுக்கு, புதுசாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார் கண்ணன் எம்பெருமான்.
இப்போ வந்து அந்த ஆச்சரியமான திருமேனி, அந்த அழகு, அந்த காந்தம் அப்படிங்கிறதுல ஆண்டாள் நாச்சியாரும் மற்ற கோபிமார்களும் ஈடுபடுகிறார்கள். மாலே, திருமாலே, எம்பிரானே, மணிவண்ணா. மணிவண்ணா என்பதற்கு ஒரு ரூபி, அந்த பவளம், ரூபி அது போன்ற வண்ணம் கொண்டவர்னு எடுத்துக்கலாம். நீலமேக சியாமளன்னு எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச மணிவண்ணனா கூட அவர் வந்து காட்சி அளிக்கக்கூடியவர். நாம் யோசிக்கிற மாதிரி வரக்கூடியவர் இல்லையா? மோஸ்ட்லி அவருக்கு நீலம் என்று சொல்வதால் நீலம் என்று பல இடங்களில் சொல்கிறார்கள். தாயார் வந்து ரெட்டிஷாக இருப்பாங்க. ஸோ தாயார் இடம் அடிக்கடி அவருடைய பார்வை ஈடுபடுவதால் அந்த ரெட்டு காந்தமும் கூட அவர் மேலே இருக்கும் என்று நாம் நினச்சிக்கலாம். மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியேல். எங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸு, எங்கள் ஆன்சிஸ்டர்ஸு, நாங்கள் வழி வழி எப்படி உங்கள் மேலே ஈடுபட்டோம் என்று வருகிறது இங்கே. நாங்கள் வந்து இதே மாதிரி பாவை நோன்பு இருந்தோம். அதற்கான பரிசாக பறையை உங்களிடமிருந்து பெற்று செல்வோம். பறை மற்றும் சிறு சிறு பூஜைக்கான சாமான்கள். இறுதியாக மோட்ச சாம்ராஜ்யம் என்னும் கண்ணனின் திருவருள் எப்போதும் நமக்கு கிடைக்கும் வைகுந்த அனுபவம். அதுதான் வந்து பாவை நோன்பு இருக்காங்க. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துவன் பாஞ்சஜன்யமே என்று வருகிறது. ஸோ பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை எடுத்து ஊதும் பொழுது அது பகைவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மிரட்டுற மாதிரி இருக்கும், நடுங்க செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே வந்து தன்னுடைய பக்தர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவர்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ப்ரொடெக்ஷனாக இருக்கும் அந்த பாஞ்சஜன்யம். காலையில் எழுந்து பூஜை பண்ணும்போது சிறியதாக சங்கொலி கேட்க வேண்டும் என்பது ஒரு மரபு. அதை இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார்கள். போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இதில் அவர்கள் கேட்பது எல்லாமே வந்து குட்டி குட்டி விஷயங்கள். நாங்கள் வந்து பாடுறதுக்கு எம்பிரானை அனுபவிப்பதற்கு சிறிய சங்கு, அப்புறம் வந்து பறை, பறைன்ற அந்த வாத்தியம், அதை பற்றி நம்ம நிறையா பார்த்துட்டோம். இசைக்கிறதுக்கு வந்து மக்கள், அதை பறை ஒலி கேட்க செய்யும் மக்கள், கோல விளக்கே கொடிய விதானமே. இந்த ஷாமியானெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ஷெல்டர் க்ளோதிங்கு, விளக்கு, சின்ன கொடி, இது போன்ற அழகழகான பூஜை சாமான்கள்.
இதெல்லாம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும் கண்ணனே என்று கேட்கிறார்கள். கண்ணன் சொல்கிறான், என்னது நான் கொடுக்கணுமா? நானா கொடுக்கணும்? இது போன்ற ஒரு பாவை நோன்பெல்லாம் நான் கேள்விப்பட்டதில்லையே. அதுக்கு ஆண்டாள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த வேதங்கள் உபனிஷத்துக்கெல்லாம் சொல்கிறதில்ல, நாங்கள் ஆயர் சிறுமி குட்டி பசங்க, நாங்கள் எங்களோட ஃபோர் ஃபாதர்ஸ் பக்த சிரோன்மணிகளான ஆயர்குல பெண்கள், ஆயர்பாடி பெண்கள் வந்து என்ன இருந்தாங்க, இந்த நோன்பு இருந்தாங்க, காத்தியாயினி நோன்பு இருந்தாங்க, அது மூலமாக உன்னை அடைந்தார்கள் இல்லையா? அந்த நோன்பு தான் நான் இருக்கோம். அதனால் வந்து இது என்னென்னா வழி வழியாக நம்ம எப்படி கும்பிட வேணுமோ, இறைவனை எப்படி சேவிக்க வேண்டுமோ அது போன்ற மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். புதுசு புதுசாக நம்ம வந்து போகணும்னு இல்லை. நம்ம வந்து ஒரு ஒரு நமக்கான முறையை நம்முடைய அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா எல்லோரும் எப்படி வந்து இறைவனை வழிபட்டார்களோ அந்த முறைகளிலே நாம் சென்று வழிபடலாம் என்று சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஸோ வந்து கண்ணன் சொல்கிறான்னா, நான் எப்படி கொடுக்கறது, நீ என்னென்னமோ லிஸ்ட்டாக சொல்கிற, நான் எப்படி கொடுக்கறது அப்படின்ட்டு. அப்போ வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க, என்னது, பிரளய காலத்தில் திரு உந்தி வயிற்றில் இந்த உலகத்தையே வைத்து கொண்டு ஆளுநிலையின் மேல் தூங்குவீர் நீங்கள். நீங்கள் அவ்வளோவே செய்யக்கூடியவர், இந்த சின்ன சின்ன விஷயம் கொடுக்கறது என்ன கஷ்டமா எங்களுக்கெல்லாம்? நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன்? ஆலமா மரத்தின் மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழுமுண்டான் அரங்கத் தரவினணையான் கோலமா மணிமுத்து கோலமா மணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லாதோரில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்கிறார் திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான்ல. ஸோ அப்படிப்பட்ட ஆலமா மரத்தின் மேல் அவன் சயனிக்கின்றவன். எப்பொழுது? பிரளய காலத்தில் கூட அப்படிதான் வந்து சயனிப்பவன் கண்ணன். ஆக எல்லாத்தையுமே அப்படி வந்து ஒரு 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 ஜாலியாக ஒரு விளையாட்டா, இப்போ அந்த சின்ன குழந்தைங்களாம் எப்படி சந்தோஷமாக விளையாடுறாங்க பாருங்க, அது போல் அவன் அந்த குழந்தை பந்தை வைத்து விளையாடுவது எம்பெருமானுக்கு வந்து பந்து போல இருப்பது நம்ம உலகமே, சரியா? ஸோ இப்படி விளையாடக்கூடியவன் கண்ணன் எம்பெருமான். ஸோ உங்களா இந்த மாதிரி பூஜை வஸ்து, பூஜைக்கு வேண்டிய பறை, இந்த சின்ன சின்ன கோல விளக்கு, கொடி, விதானம் எல்லாம் வேறு யாரும் கேட்க முடியும்? நாங்கள் சின்ன பெண்களாகிய நாங்கள் வந்து உன்னை தான் கேட்க முடியும் ஹே கண்ணா என்று, இதை நீ அருள வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் டைரக்டா எம்பிரானை பிரார்த்திப்பது. நாளைக்கு என்ன அதை அருள்கிறாரான்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து கூடாரவல்லி கண்டிப்பாக அதை அருள்கிறார் கோவிந்தன், குறையென்றுமில்லாத கோவிந்தன். அதை நாம் நாளை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.